Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். ஆமீன். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, நான் உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். ஏதோ ஒரு துக்கம் உங்கள் மனசில் ஒரு பாதிப்பை உண்டாயிருக்குதா? அது மனிதர்களால் ஏற்பட்டதாக இருக்கலாம், உறவுகளால் ஏற்பட்டதாக இருக்கலாம், இல்லை சூழ்நிலைகளால் உண்டானதாக இருக்கலாம். அதனால் ஒரு பாதிப்பு, துக்கம் வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறாரு, என் மகனே, என் மகளே, அந்த துக்கத்தை நான் சந்தோஷமாக மாற்றுவேன். எதை குறித்து நீ துக்கப்படுறீங்களோ அந்த காரியத்தில் ஆண்டவர் அற்புதத்தை செய்து அதில் சந்தோஷத்தை கொண்டு வருவார். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை தேற்றுவது போல் அவர் உங்களை தேற்றுவார். நீங்கள் துக்கத்தோடு அழும்போது ஆண்டவர் வந்து ஒரு தாயை போல் உங்களை தேற்றுகிறவராக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் சஞ்சலம் நீங்கள் அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். ஒரே மனசோர்வாக இருக்குது, சஞ்சலமாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்கல்ல, ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை சந்தோஷப்படுத்துவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் என்ன செய்தால் சந்தோஷப்படுவீங்க, எதில் அற்புதம் நடந்தால் சந்தோஷப்படுவீங்களோ அதில் ஆண்டவர் அற்புதம் செய்வார், உங்களை சந்தோஷப்படுத்துவார். நீங்கள் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் என்னையே சிலுவையில் பலியாக கொடுத்தேன், உன்னை குணமாக்க, உன்னை ஆறுதல் படுத்த, உங்களை ஆசீர்வதிக்கன்னு சொல்கிறாரு. பிறகு எதுக்கு நீங்கள் கவலைப்படணும்? இவ்வளவு அன்பான ஆண்டவர் இருக்கும்போது ஏன் துக்கப்படுறீங்க? அப்படிப்பட்ட ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், ஆண்டவரே என் மேலே எவ்வளவு அன்பு வச்சுருக்கீங்க, என்னோடு பேசுகிறீங்க, ஆறுதல் படுத்துறீங்க, என்னை சந்தோஷப்படுத்துறீங்க, தேற்றுறீங்க, உங்கள் அன்புக்காக ஸ்தோத்திரம்ப்பா. இன்றைக்கு என்னை சந்தோஷப்படுத்தும்படியான அற்புதத்தை நீங்கள் செய்கிறீங்க. நான் விசுவாசத்தோடு அதை எதிர்பார்த்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.